இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு ஜோதிட தாள்களையும் மேச ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நவக்கிரகங்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறும்போது அதனால் நம்ம ராசிலையும் மாற்றங்கள் ஏற்படும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஆனால் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அப்பப்போ அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேலையில் மாறுறதா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்ம ராசிக்கு அப்போதைக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அது நாம் பண்ணுறதுனால நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்போ தான் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். சரி, இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஐப்பசி பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு பௌர்ணமி பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பௌர்ணமி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இந்த ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். சோறுங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நாம் ஓடுறோம். அந்த சோறு கிடைக்கிறதுக்கு ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை எப்படி தரிசிக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஒரு சான் வயிறுக்கு உணவு அவசியமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் நாம் சொல்லிட்டு இருக்கோம். நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான், இறைவனே நமக்கு படி அளப்பவன். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. இந்த டைம் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுகிறார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுகிறார். ஸோ திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு இந்த நாளில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது.
இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவை சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இருந்ததுன்னா நீங்கோ. அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நம்ம இந்து தர்மத்தில் அன்னத்துக்கு முக்கியத்துவமான வழிபாடு செய்வோம். உடலை வளர்ப்பது மட்டும் உள்ளத்தையும் வளர்ப்பது மட்டும் அன்னத்தோட வேலை கிடையாது. உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் நன்மையாக வளர்ப்பதும் அன்னம்தான். கல்லினுள் வாழக்கூடிய தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரக்கூடிய உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னம் அகாமன்னம் அகமன்னதோ என்று சமவேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுகிறது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதுதான் மெயின் பொருளே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய நம்ம உயிர்களுக்கு அடிப்படை இருக்குது. உயிர்களை படைத்ததோடு மட்டுமில்லாமல் நம்ம உண்பதற்கு இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இந்த மாதிரி தனி சிறப்பு இருக்குது. இன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுகிறார் என்பது குறிப்பிடப்படுது. இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்றுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது அந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போதுதான் அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியுங்கிறது நியதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுகிறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு வருவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. இப்படி இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு இந்த சிறப்பு இருக்குங்கிறது குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட பௌர்ணமியில் கிரகங்கள் சேர்றதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேசராசி நேர்களே, ஐப்பசி மாத பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதாவது சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த பௌர்ணமி முழுவதும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். உடன் பிறப்புகளுடைய உதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க.
தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒரு பக்கம் அதிகரிக்கும்னு சொன்னால் மிகையாகாத உண்மை. இதில் உச்சம் பெற்ற குரு இருக்க போகிறாரு. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லை அகலோ, அடுக்கடுக்காக வந்த மருத்துவ செலவு குறையோ, இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடும். போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் முன்னேற்றமானது உண்டாகும். தொல்லை தந்த எதிரிகள் விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பயணங்களால் பலன் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி அனுகூலம் தருவதாக அமையும். அதுக்கப்புறம் சனி ராகு சேர்க்கையும் இந்த பௌர்ணமியில ஏற்படுது. இந்த பௌர்ணமி முழுவதும் லாபஸ்தானத்தில் சனி ராகு சார்க்கை பெற்று ஏற்படுகிறது. இந்த சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறது. லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் இருப்பது யோகம்தான். சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பயப்பட தேவையில்லை. வருமானம் திருப்தியாக இருக்கும். செலவு கூடும். திட்டமிட்டு செலவு செய்ய இயலாது. திடீர் செலவுகள் மனக்கலக்கத்தை உருவாக்கும். கும்ப ராசியில் உள்ள சனி உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். கூட்டு தொழில் செய்வார். ஏற்புடைய விதத்தில் லாபம் காண்பீங்க. ஸோ ராகு சனி சேர்க்கையினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து இந்த பௌர்ணமியில் விருச்சகத்துக்கு செவ்வாய் வருவார். ஐப்பசியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பௌர்ணமியில் விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமதிபதியாகவும் விளங்குபவர் செவ்வாய். அவர் தன் சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் எதிர்ப்புகள் எளிதில் நிறைவேறும். லாக மாற்றம், தொழில் வளர்ச்சிக்கான மூலதானம் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த இடம், பூமி விற்பனை கைகூடும். கடமையை செவ்வென செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. ஆயினும் அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மருத்துவ செலவு, அதனால் மன வருத்தம் உருவாகும். எக்காரணம் கொண்டு தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம். ஸோ விருச்சகத்தில் செவ்வாய் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் துலாமில் சுக்கிரன் வரப்போகிறாரு. ஐப்பசியுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்றுட்டாரு. அங்கிருந்து இப்போ உங்களுக்கு பௌர்ணமியில் புத சுக்கிர யோகமும் புதத்திய யோகமும் ஏற்படுது. எனவே இந்த டைம் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து உதரி வருமானம் வரும். குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். வருமானம் திருப்தி தரும். அந்த விதத்தில் அமைவதால் குடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். பெற்றோருடைய உடல்நல கவனம் தேவை.
ஸோ இந்த கிரக மாற்றத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஐப்பசி பௌர்ணமி உங்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களை ஏற்படுத்தும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பாராட்டு உண்டு. கலைஞர்களுக்கு இந்த டைம் மகிழ்ச்சி தரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு வருமான திருப்தி தரும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க. ஸோ இந்த பொன்னான பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.